கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு திருத்தூதர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை பன்னிரண்டு திருத்தூதர்களை அவர் தேர்ந்து கொண்டார். இந்த அழைப்பை அவர் கொடையாக அவர்களுக்கு கொடுத்தார். இந்த அழைப்பு என்பது எல்லோருக்குமாக இல்லை, அந்த பனிரெண்டு பேருக்கு மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பல நேரங்களிலே நாம் நினைக்கலாம், எனக்கு அந்த அழைப்பு இல்லையே என்று. எல்லோரும் ஒரே அழைப்பை பெற்றுவிட்டால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு பணிகளையும் பல்வேறு வேலைகளையும் வாழ்வு முறைகளையும் எப்படி நாம் சமாளிப்பது, சரி செய்வது? எனவே இறைவன் எல்லோருக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கின்றார். நாம் பிறக்கின்ற பிறப்பதற்கு முன்பாக கூட இவருக்கு என்ற ஒரு பணி பொறுப்பை நமக்கு வைத்திருக்கிறார், ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்பிற்கேற்ற வாழ வேண்டும் என்ற ஒரு வசதிகளையும் வாய்ப்புகளையும் நமக்கு கொடுக்கின்றார். அந்த வகையிலே இந்த பன்னிருவரையும் ஆண்டவர் அழைக்கின்றார். இந்த அழைப்பு என்பது எதற்காக? ஆண்டவரோடு இருக்கின்ற அனுபவத்திற்காக, பயிற்சிக்காக. இந்த மூன்று ஆண்டுகள் பயிற்சிக்கு முன்பாகவே அவர்களுக்கு ஒரு கள பயிற்சியை, அனுபவத்தை கொடுக்கின்றார். ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் என்ற வகையிலே அவர்களை எல்லாம் வரவழைத்து அவர்களை அனுப்புகிறார். எதற்காக அனுப்புகிறார் பாருங்கள். நோயாளிகளை குணமாக்க, பேய்களை ஓட்ட, நற்செய்தி அறிவிக்க. இது மூன்றும் தான் மிக முக்கியமான ஒன்று, தேவையான ஒன்று. எனவே நோய் நொடிகள் நீக்க, வல்லமையோடு தீய ஆவிகளை ஓட்ட, நற்செய்தி அறிவிக்க. அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு மாபெரும் பணியை செய்வதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கும் என்று ஆண்டவரே கருத்தில் கொண்டு அவர்களுக்கு எச்சரிக்கின்றார். நீங்கள் பயணம் செய்கின்ற பொழுது கைத்தடியோ பையோ உணவோ பணமோ எதையும் எடுத்து செல்ல வேண்டாம் என்று சொல்கிறார். ஆக இவையெல்லாம் தேவை அல்ல என்று ஆண்டவர் சொல்லவில்லை. கண்டிப்பாக பயணத்திற்கு உணவு தேவை, பணம் தேவை, இவையெல்லாம் அவசியம். இருந்தாலும் கூட இவைகள் நமக்கு பாரமாகவும் சுமையாகவும் அமைந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மிகவும் எளிமையாக உங்களுடைய பயணம் என்பது இருக்க வேண்டும். உங்களுடைய பயணம் என்பது இவைகளை சார்ந்து இருக்கக்கூடாது.
வேளாங்கண்ணிக்கு திருப்பயணமாக நடந்து செல்கிறார்கள். எத்தனை பேர் இருப்பதற்கு இடம் தேடி அலைகிறார்கள்? ஏசி ரூமில் படுத்து எழுஞ்சிட்டு அடுத்த நாள் காலையில் எழுஞ்சி போகணும் அப்படின்னு யாராவது கேட்குறாங்களா? இல்லையே. எங்கேயாவது அமர்ந்து நல்லா பிரியாணியும் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்களா? இல்லையே. நல்ல சீதோஷ நிலை இருக்க வேண்டும், வெயில் அடிக்கக்கூடாது, மழை பெய்யக்கூடாது என்று எதிர்பார்க்கிறார்களா? எதிர்பார்க்கலாம். ஆனால் அதையெல்லாம் சாத்தியமா என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதையெல்லாம் நாம் எதிர்பார்க்க முடியாது. மாறாக எப்படிப்பட்ட வெயில் அடித்தாலும் நாம் போய்தான் ஆக வேண்டும். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எங்கே உணவு கிடைக்கிறதோ அங்கே உணவை நாம் உண்டு இருக்கின்ற இடம் நாமாக தேடிச் செல்லாமல் எங்கே நமக்கு வசதி இருக்கிறதோ அங்கெல்லாம் உறங்கி எப்படியெல்லாம் செல்கிறார்கள், அதைத்தான் ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகின்றார். எனவே அதிகமாக பாரத்தை சுமந்து கொண்டு செல்ல வேண்டாம். எளிமையாக மிகவும் லகுவாக உங்களுடைய பயணம் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். காரணம், இவைகளின் மேல் அக்கறை இருக்கும் என்றால், இவைகளின் மேல் உங்களுக்கு அதிகமாக கவனம் இருக்கும் என்றால் இதுவே நமக்கு பாரமாகிவிடும். சில நேரங்களிலே அடிக்கடி சொல்வார்கள், our strength is our weakness என்று சொல்வார்கள். நாம் எதை பலமாக கருதுகிறோமோ அதுவே நமக்கு மிகவும் பலகீனமாக மாறிவிடும். உதாரணமாக, எனக்கு நிறைய பொருள் இருக்கிறது, நிறைய பணம் இருக்கிறது என்றெல்லாம் நாம் நினைக்கின்ற பொழுது அதுவே நமக்கு ஆபத்தாகவும் அதிகமான சோதனையாகவும் இருக்கிறது. இதைத்தான் முதல் வாசகத்திலே நாம் கேட்டோம். என்ன அந்த வார்த்தைகள் நமக்கு சொன்னது? இரண்டே இரண்டு வரங்களை எனக்கு கொடுக்க வேண்டும். ஒன்று, எனக்கு அதிகமான பொருள் தேவையில்லை, அதே போன்று வறுமையும் எனக்கு வேண்டாம். அதிகமான பொருள் இருக்கும் என்று சொன்னால் உம்மை எனக்கு தெரியாது என்று கடவுளை மறந்து வாழ்வேன். ஏனென்றால் காசேதான் கடவுள். எனவே கடவுளுக்கு வேறு இங்கே என்ன வேலை, என்ன வழி என்று கடவுளை மறந்து வாழக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. காசே எனக்கு கடவுளாக மாறிவிடுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. இரண்டாவது, வறுமையும் வேண்டாம். ஏனென்றால் என்னுடைய வறுமையிலே பசியிலே நான் பிறரிடம் சென்று யாசித்து கேட்பதற்கு வெட்கப்பட்டு திருட்டு தொழிலிலே நான் அதிகமாக இறங்கி விடுவேன். எனவே எனக்கு வறுமையும் வேண்டாம், எனக்கு அதிகபட்சமான வளமையும் வேண்டாம். என்ன எனக்கு வேண்டும் என்று சொன்னால் அன்றாட உணவே எனக்கு போதும் என்று நிறைவாக வாழ வேண்டும். அந்த வகையிலே தான் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற பொழுது நிறைவாக வாழ்வோம் என்று சொன்னால் பணம் தேடி அலைய மாட்டோம், வறுமையிலும் நாம் உழல மாட்டோம். இறைவன் எனக்கு இருக்கின்றார் என்ற அந்த நம்பிக்கை, அந்த பராமரிப்பு என்பதிலே நாம் அதிகமாக ஈடுபாட்டுடன் வாழ்வோம். அதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். எனவே இறைவனுடைய சீடர் என்று சொன்னால் இறைவனை நம்பியவராக இருக்க வேண்டும். இறைவன் அவருக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார் என்ற இறை பராமரிப்பிலே இருக்க வேண்டும். மற்ற காரியங்கள் எல்லாம் அவருக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்பதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் உணர்த்துகிறார். இந்த உலகத்திலே நாம் எவ்வளவு பொருள் சேர்க்கிறோம், பணம் சேர்க்கிறோம். சில பேர் வயிற்றை கட்டி வாயை கட்டி எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. கொரோனா வந்துச்சு, என்ன கதை ஆணுச்சு? குறிப்பாக பெரிய பெரிய மருத்துவர்கள், எந்த மருத்துவர்கள் செக்கு கொடுத்தா வாங்கிக்கிறாங்க? யாரும் கிடையாது. எந்த மருத்துவர்கள் நீங்கள் கன்சல்டேஷன் போனாக்கா உங்களுக்கு பில்லு கொடுக்குறாங்க, ஜிஎஸ்டி போடுறாங்க? ஒன்றும் கிடையாது. எத்தனையோ பெரிய பெரிய பணக்காரர்கள் இவர்களெல்லாம் என்ன செய்தார்கள்? லட்சோப லட்ச கட்டுக்கட்டாக பணங்களை எல்லாம் அவர்கள் வீட்டிலே வைத்திருந்தார்கள். உழைத்து சம்பாதித்த காசு என்றாலும் அதனால் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் தான் போட வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையும் தூக்கி எரித்து நம்ம சாம்பலாக தான் மாற்ற வேண்டியதாக இருந்தது. காரணம் என்ன? பணத்தினால் ஒருவனுக்கு வாழ்வு வந்து விடாது. மாறாக எத்தனையோ பேர் நன்மை செய்தவர்கள் இருக்கின்றார்கள். கொரோனாவில் கூட எத்தனையோ மருத்துவர்கள் தாங்களாக சென்று பல வைத்தியங்களையும் பல்வேறு நல்ல பணிகளையும் செய்தார்களே, அவர்களெல்லாம் இன்றைக்கும் நம் கண்முன் நிற்கின்றார்கள். அந்த வகையிலே பணம், பொருள், இந்த உலகம், நாம் கொண்டிருக்கின்ற இந்த உணவு வசதிகளெல்லாம் நமக்கு தேவையாக இருக்க வேண்டுமே ஒழிய அவைகளே நமக்கு கடவுளாக மாறி நம்மை ஆக்கிரமிப்பு செய்யாமல் இறைவனே நமக்கு எல்லாம் என்று வாழ்கின்ற சமநிலை மனது நமக்கு இறைவன் அருள வேண்டுமென ஆண்டவரிடம் தொடர்ந்து இந்த திருப்பலியிலே செபிப்போம். ஆமென்.